ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
என்னை அறிவு என்றான், என் அறிவில் தோன்றும் சுகம் தன்னை சிவம் என்றான். என்னை அறிவு என்றான், என்னுள் தோன்றும் ஆனந்தம் தன்னை சிவம் என்றான். என்னை உன்னி பாரா மறைத்ததுவே பாசம் என்றான். இம்மூன்றும் ஆராய்ந்தவர் முத்தராம். எல்லாம் வல்ல செந்தமிழ் சொக்கநாத பெருமானுடைய திருவருளையும் தருமையாதீன குருமணிகளினுடைய குருவருளையும் சிந்திக்கின்றோம். இன்றைய நாள் ஒரு நன்னாள். இந்த அனைத்துலக சைவ சித்தாந்த ஆராய்ச்சி நிறுவனத்தின் சார்பிலும் SRM பல்கலைக்கழக தமிழ் பேராயத்தின் கொடு இணைந்து 6வது சைவ சித்தாந்த மாநாடு நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற மேதகு ஆளுநர் அவர்கள், மத்திய அமைச்சர் அவர்கள், வேந்தர் அவர்கள், இணைவேந்தர் அவர்கள், போற்றுதலுக்குரிய குன்றக்குடி மகா சன்னிதானம் அவர்கள், போற்றுதலுக்குரிய மதுரையாதீன மகா சன்னிதானம் அவர்கள், நயினார் நாகேந்திரன் அவர்கள், நம்முடைய மலேசிய திருநாட்டில் மகா மாரியம்மன் கோயிலினுடைய தேவஸ்தான தலைவராக விளங்கி கொண்டு இந்த மாநாட்டினை 4வது மாநாடாக உலக ஒருங்கிணைப்பாளராக இருந்து வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கின்ற பாராட்டுதலுக்குரிய டான்ஸ்ரீ நடராஜா அவர்கள், இன்னும் மேடையில் வீற்றிருக்கின்ற அனைவருக்கும் நமது போற்றுதல்கள், பாராட்டுதல்கள், வாழ்த்துக்கள். 14 நாடுகளில் இருந்து வருகை தந்திருக்கின்ற பேராளர்கள், மற்றைய ஆதீனங்கள் இன்னும் 2 நாட்களில் பல்வேறு தலைப்புகளிலும் நூல் வெளியீட்டுகளிலும் கலந்து கொள்வதற்காக வருகை தந்திருக்கின்ற பேரூர் ஆதீனம், சிரவை ஆதீனம் போன்றவர்கள், திருக்கூட்டத்து அடியவர்கள் மற்றும் இங்கே பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள், பொறுப்பாளர்கள், இந்த 300 கட்டுரைகள் இங்கே கொடுப்பதற்காக வருகை தந்திருக்கின்ற பேராளர்கள், பார்வையாளர்கள் அனைவருக்கும் நமது நல்வாழ்த்துக்கள்.
இதற்கு முன்பாக 1984ஆம் ஆண்டு 26வது மகா சன்னிதானத்தால் தொடக்கம் பெற்று இது 5 இடங்களில் இந்த மாநாடு நடைபெற்றது. இது 6வது மகாநாடு. நாங்கள் இங்கே நடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட போது, நீங்கள் எந்த வகையில் விரும்புகிறீர்களோ அது முழுமையாக செய்து கொடுக்கப்படும் என்று ஒரே வார்த்தையில் சொல்லி, நாம் மறந்திருந்தாலும் கூட அவர்கள், வேந்தர் அவர்கள் ஒவ்வொரு முறையும் எப்போது மாநாடு என்று கேட்டு அதை தெரிவு செய்து இந்தந்த வகையில் இப்படியெல்லாம் செய்யலாம் என்று அவர்களே முழுமையாக இருந்து இந்த பணியை செய்கிறார்கள். அதே போன்று நம்முடைய டான்ஸ்ரீ நடராஜா அவர்கள் உடல்நிலை பாதிக்கப்பட்டிருந்தாலும் கூட இந்த விழாவுக்கு கண்டிப்பாக வர வேண்டும் என்பதற்காக அவர்கள் இந்த விழாவுக்கு வந்தார்கள். மேதகு ஆளுநர் அவர்கள், மத்திய அமைச்சர் அவர்கள் இருவரும் இந்த விழாவிலே கலந்து கொள்வதற்காக இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். நம்முடைய ஆதீனத்தில் குருமுதல்வர் அறிவு என்பது இறைவனுக்கும் அறிவு என்றுதான் பெயர், உயிர்களுக்கும் அறிவு என்றுதான் பெயர். ஆனால் ஒரு வித்தியாசம், இறைவன் பேரறிவாளன், நாம் சிற்றறிவுடையோம். அதனால்தான் என்னை அறிவு என்றான், என் அறிவில் ஆனந்தம் தன்னை சிவம் என்றான், என்னை உண்ணி பாரா மறைத்ததுவே பாசம் என்றான். இம்மூன்றும் ஆராய்ந்தவர் முத்தர் என்று சொன்னார்கள். ஆகையினால் இந்த மூன்று பத சித்தாந்தம், சைவ சித்தாந்தம் என்பது முடிந்த முடிவு. எங்களுடைய தருமையாதீனத்து முனிபுங்கவர் கர்நாடக மன்னரை சந்திக்க சென்றிருந்த போது, உங்கள் ஆதீனத்து அடியவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் தம்பிரான்கள் என்று கேட்டபோது, ஆய்வார் பதிபசுபாசத்தின் உண்மையை ஆய்ந்து அறிந்து காய்வார் பிரபஞ்ச வாழ்க்கையெல்லாம் கல்வி கேள்வி அல்லல் ஒன்றுமற தோய்வார் பிரபஞ்ச வாழ்க்கையெல்லாம் என்று சொன்னார்கள். உடனடியாக அந்த மன்னர் 1000 வேலி நிலங்கள் எழுதி கொடுத்து அந்த பணி தொடர வேண்டும் என்று சொன்னார். எங்களுடைய தம்பிரான்கள் மட்டுமல்ல, அடியவர்கள் மட்டுமல்ல, எங்கள் மடத்திலே இருக்கின்ற பள்ளிகள் கூட பதிபசுபாசத்தை பற்றி தான் பேசி கொண்டிருக்குமாம். கவுளி உரைக்கும் பதிபசுபாசத்தின் உண்மைகளே என்று ஞானப்பிரகாச மாலை என்கின்ற நூல் அதை காட்டுகிறது. அதனால் சைவ ஆதீனங்களினுடைய 18, இந்த 18 ஆதீனங்களினுடைய கொள்கை சைவ சித்தாந்தத்தை பரப்புவது. இதற்கு அகச்சந்தானம் சிவபெருமான் தொடங்கி அகச்சந்தானம் புறச்சந்தானம் அந்த வழியிலே வருகின்ற ஆதீனங்கள் தான் இந்த 18 ஆதீனங்கள். அதில் மெய்கண்டாருக்கு பிறகு தோன்றிய 14 நூல்கள் இங்கே நமக்கு சைவ சித்தாந்தத்தை பற்றி காட்டுகிறது. இதற்கு மூலமாக இருப்பது 12 திருமுறைகள். ஆயினால் இந்த மகாநாட்டின் மேலும் ஒரு சிறப்பு, 75 நூல்கள் இந்த மாநாட்டிலே வெளியிடப்படுகிறது. 14 நாடுகளிலிருந்து வருகை தந்திருக்கின்றார்கள். 300 கட்டுரைகள் மூன்றாம் நாள் நிறைவு நாளில் கட்டுரை 4 தொகுதிகளாக வெளிவர இருக்கிறது. இன்றைய மாநாட்டு மலரையே நாங்கள் எப்போதும் அங்கே வெளியிடுகிறோம் என்று சொன்னோம். வேந்தர் அவர்கள் வேண்டாம், நாங்கள் வெளியிட்டு காட்டுகிறோம் எப்படி இருக்கிறது என்று பாருங்கள் என்று சொன்னார். இது போன்று ஒரு செம்பதிப்பு நூல் எப்போதும் பார்க்க முடியாது. அதே போன்று நம்முடைய சிவாலயம் மோகன் அவர்கள் ஒரு அருமையான நூல்களை நமக்கு நாளைய நாள் உச்ச நீதிமன்ற நீதிபதி அவர்கள், நீதியரசர் அவர்கள் வெளியிட இருக்கிறார்கள். திருமுறைகளினுடைய ஒலிகளை, அதனுடைய உரைநடைகளை எல்லாம் தொகுத்து 15 தொகுதிகளாக வெளியிடுகிறார். இன்றைக்கு 14 சாத்திரங்கள் ஆங்கில நூல்களை நம்முடைய மேதகு ஆளுநர் அவர்கள் இங்கே வெளியிட்டார்கள். நாளைய நாள் நம்முடைய தமிழிலே 14 நூல்களும் வெளியிட இருக்கிறது. இப்படி போன்ற புது தன்மைகளை எல்லாம் உயிரோட்டமாக செய்து காட்டியிருக்கின்ற SRM பல்கலைக்கழக வேந்தர், இதற்காக அயராது பாடுபட்டு கொண்டிருக்கின்ற பல்கலைக்கழகத்தினுடைய அத்துணை தமிழ் பேராயம் துறை சார்ந்தவர்கள், அவர்களிடம் பணியாற்றுகின்றவர்கள், பேராசிரியர்கள், மாணவர்கள் அனைவருக்கும் நமது நல்வாழ்த்துக்களை தெரிவித்து விழாவிலே கலந்து கொண்டிருக்கின்ற மகா சன்னிதானங்களுக்கு நமது போற்றுதல்களையும் ஆளுநர், அமைச்சர் மற்றும் வேந்தர், மலேசியா டான்ஸ்ரீ நடராஜா உள்ளிட்ட அனைவருக்கும் நமது வாழ்த்துக்களை கூறி நிறைவு செய்கின்றோம்.